இஸ்ரேலுக்கு இந்தியா ராணுவ உதவிகளை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது அல் ஜசீரா. இந்த சம்பவம் கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களாக தொடர்ந்து நடந்து வந்தாலும் நம்ம எங்கேயுமே அதை பத்தி பேசல. பேசாம இருந்ததுக்கான காரணம் என்னன்னா, அது உறுதி எந்த செய்தியாக இருந்தாலும் கரெக்டாக உறுதிப்படுத்தப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய ஊடக பிரிவு, அல் குதுஸ் ஊடக பிரிவு ஆகியவை அதை துல்லியமாக உறுதிப்படுத்தி செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசா விவகாரத்தில், பாலஸ்தீன் விவகாரத்தில் இந்தியாவினுடைய நிலைப்பாடு நேரு காலத்திலிருந்து, இந்தியாவினுடைய பிரதமர் நேரு பிரதமராக இருக்கிற காலத்தில் இருந்து, சுதந்திர இந்தியாவினுடைய காலத்தில் இருந்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொன்னா அது பாலஸ்தீனம் தான், இஸ்ரேல் என்பது ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுதான், எனவே பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதில் நேரு, அதற்கு பிறகு வந்த இந்தியாவினுடைய பிரதமர்கள் இந்திரா காந்தி வரைக்கும், அதற்கு பிறகு கடைசியாக இருந்த மன்மோகன் சிங்காக இருக்கலாம், ஏன் இன்றைக்கு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி வரைக்கும் அத்தனை பேரும் தங்களுடைய நிலைப்பாடாக இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள், இந்தியா ரகசியமாக பாலஸ்தீனத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை செய்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பல மேற்கு நாடுகளே ஆயுத விற்பனைகளை செய்ய போய் எந்த மாதிரி நிலைமைக்கு மாறி இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். அதிலும் குறிப்பாக அமெரிக்காவிலேயே ஆயுதத்தை ஏற்றிய கப்பலை அனுப்ப விடாமல் தடுத்து நிறுத்திய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஜெர்மனில் மிகப்பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் ஜூன் மாதம் ஆறாம் தேதி பாலஸ்தீனத்திற்குள் ஒரு பாரிய அழிவு நடைபெற்றது. நுசைராத் பகுதிகளில் இருந்த ஐநாவினுடைய பாடசாலை கட்டிடத்தின் மீது மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்தியது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்தில் மாத்திரம் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். இது உலகமே கண்டித்த பாலஸ்தீன நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, நுசைராத் கேம்ப் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த நேரத்தில் நுசைராத் பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்தியாவினுடைய தயாரிப்பு ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதற்கான ஆதாரங்களை அல் குதுஸ் நெட்வொர்க் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அல் குதுஸ், அதாவது குதுஸ் நெட்வொர்க்ங்கிறது அல் ஜசீரா மாதிரி பாலஸ்தீன் அல் ஜசீரா அளவுக்கு சர்வதேசத்தில் பேசப்படலைன்னா கூட பாலஸ்தீனத்துக்குள்ள ஆன் the spot இருந்து செய்திகளை கொடுக்கக்கூடிய அல் ஜசீராவுக்கு அடுத்து யாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா அது அல் குதுஸ் நெட்வொர்க்காகத்தான் இருக்கும். இந்த அல் குதுஸை தான் பல நேரங்களில் அல் ஜசீராவை ஆதாரம் காட்டுகிற காட்சிகளை நீங்க பார்க்க முடியும். அல் குதுஸை அவங்க அல் குதுஸ் நெட்வொர்க் இப்படி சொல்லியிருக்கிறாங்கம்பாங்க. ஏன்னா அவங்களும் ஆன் the spot நின்று செய்திகளை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அந்த அல் குதுஸ் நெட்வொர்க் நுசைராத் கேம்ப்ல நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல வந்து அட்டாக் பண்ணிய சில ஏவுகணைகளுடைய காட்சிகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். அல் குதுஸ் நெட்வொர்க் வெளியிட்ட இந்த வீடியோவை அல் அரபியா, அல் ஜசீரா உள்ளிட்ட பல பேரும் வெளியிட்டிருக்கிறார்கள். இங்க நீங்க பார்க்கலாம், அந்த ஏவுகணையில காட்சியை தான் அவங்க காட்டுறாங்க. இதுல இந்த இடத்துல அவங்க வந்து மேட் இன் இந்தியா என்று போடப்பட்டிருப்பதை சுட்டி காட்டுவதை நீங்க பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து ஒரு சீல் மாதிரி அடிச்சிருக்கிறாங்க. பெரிய ஏவுகணை இது, இரும்புல சீல் மாதிரி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா அடித்திருக்கிறார்கள். மேட் இன் இந்தியா, இது இந்தியாவினுடைய தயாரிப்பு அப்படின்னு சொல்லி அதிலேயே அடிச்சிருக்கிறாங்க. அதை எடுத்துக்காட்டி அல் குதுஸ் நெட்வொர்க் இந்தியாவினுடைய ஆயுதங்கள் இங்கே பயன்படுத்தப்படுகிறது என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏப்ரல் இரண்டாம் தேதி, இது கிட்டத்தட்ட ஜூன் மாதம் ஆறாம் தேதி நுசைராத் கேம்ப் மேல தாக்குதல் நடத்தப்படுகிறது. அப்படியானால் எப்பொழுது இந்த ஆயுதம் இஸ்ரேல் கையில் கிடைத்தது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கப்பல் எங்கிருந்து எப்படி எப்போது புறப்பட்டது என்று சொன்னால், இந்தியாவின் தமிழ்நாட்டின் சென்னையில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய துறைமுகத்திலிருந்து இந்த கப்பல் பயணப்பட ஆரம்பிக்கிறது. சென்னையில இருந்து இங்கிருந்து பயணப்படக்கூடிய கப்பல், இந்த இடத்திலிருந்து பயணப்படக்கூடிய கப்பல் இந்த வழியாகத்தான் பயணித்தது. காரணம் என்னன்னு கேட்டா ரெட் சீயால போக முடியாது. ரெட் சீ இங்க இருக்கு. இந்த இந்த புள்ளி புள்ளி போட்ட பகுதியை பார்த்தீங்கன்னா இந்த பகுதி செங்கடல். இந்த செங்கடல் வழியாக கப்பலுக்கு போக முடியாது என்கிறதுனால ஆப்பிரிக்காவை சுற்றி இந்த கப்பல் பயணப்பட்டது. சென்னையிலிருந்து ஏப்ரல் இரண்டாம் தேதி கிளம்பிய கப்பல் இப்படியே பயணித்து இந்த இடத்தை அடைகிறது. இது ஸ்பெயினுடைய பகுதி. இந்த பகுதிக்கும் இதற்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த பகுதி தான் ஜிப்ரால்டர் என்று சொல்வார்கள். ஜிப்ரால்டர்ங்கிறது மொரோக்கோவுக்கும் ஸ்பெயினுக்கும் இடையில இருக்கக்கூடிய கடல் பகுதி. அந்த கடல் பகுதியும் இந்த ரெட் சீ மாதிரி ஒரு முக்கியமான ஒரு கடல் பகுதி. அந்த பகுதியால் உள்ளே நுழையும் போதுதான் ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துகிறார்கள். நடத்தி இந்தியாவினுடைய ஆயுத கப்பல் வந்து கொண்டிருக்கிறது, அதை ஸ்பெயினிலே நிறுத்துவதற்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். ஸ்பெயினுடைய அதிகாரிகள் கப்பலுக்குள் நுழைந்து பார்த்த நேரத்தில் அது ஆயுத கப்பல் என்பதை உறுதிப்படுத்திய காரணத்தினால் ஸ்பெயின் தன்னுடைய போர்ட்டிலே, தன்னுடைய துறைமுகத்திலே இந்திய கப்பலை தரித்து நிறுத்துவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அங்கிருந்து மீண்டும் கிளம்பிய கப்பல் அப்படியே மொத்தமாக முப்பத்தி நான்கு காசாவிலிருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய துறைமுகத்தை சென்றடைந்தது என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீரா துல்லியமாக வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக அல் ஜசீரா இந்த கப்பல் தொடர்பான ஆவணங்களை நாங்கள் சரிபார்த்திருக்கிறோம், இந்த செய்தி உண்மைதான் என்பதையும் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த கப்பலுக்குள்ளாக ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெடிமருந்துகள் இருந்ததாகவும், எழுநூற்று நாற்பது கிலோ பீரங்கிகளுக்கான குண்டுகள் இருந்ததாகவும், இருபது டன் ராக்கெட் என்ஜின்கள் இருந்ததாகவும், இருபது டன் ராக்கெட் என்ஜின் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கிலோ ராக்கெட் என்ஜின்கள் இருந்ததாகவும், பன்னிரண்டு புள்ளி ஐந்து டன்கள் ராக்கெட்டுகள் இருந்ததாகவும், பன்னிரண்டு புள்ளி அஞ்சு என்று சொன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ ராக்கெட்டுகள் இருந்ததாகவும், ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் அளவுக்கு மேலதிக குண்டுகள், வெடி மருந்துகள் இருந்ததாகவும், மொத்தமாக கிட்டத்தட்ட நாற்பது டன்னுக்கு மேல வெடிபொருட்கள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டிருப்பதாக இந்த கப்பலில் சென்றதாக குறிப்பிடப்படுகிற அதே நேரம் இரண்டாவது சரக்கு கப்பல் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் சென்ற நேரத்திலும் ஸ்பெயினிலே அங்கே தரித்து நிற்பதற்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. குறிப்பாக சொல்ல போனால் இந்த கப்பலில் ஏற்றி இருக்கக்கூடிய பொருட்களை ஏற்றியவர்களுக்கு இஸ்ரேல் கொடுத்த சைக்கினை என்ன என்று சொன்னால், இஸ்ரேல் என்று சொல்லியோ ஐஎம்ஐ சிஸ்டம்ஸ் என்று சொல்லியோ இந்த பொருட்களை நீங்கள் வெளியிலே போடக்கூடாது. எங்கேயாவது யாராவது கேட்டாங்கன்னா இது இஸ்ரேலுக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது, அதே நேரத்தில் ஐஎம்ஐ சிஸ்டம்ஸ் என்றும் சொல்லக்கூடாது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஐஎம்ஐ சிஸ்டம்ஸ்ங்கிறது தான் இஸ்ரேலுடைய கம்பெனி, அவங்க தான் இதை வாங்கி இருக்கிறாங்க. எனவே எங்க கம்பெனி பேரை சொல்லவும் கூடாது, இஸ்ரேலுடைய பேரை சொல்லவும் கூடாது, நீங்க எப்படியாவது வந்து சேருங்க என்று சொல்லித்தான் ஆயுதங்களை எடுத்திருக்கிறார்கள். இரண்டாவது கப்பலிலிருந்து இந்தியாவினுடைய தயாரிப்பாக இருக்கக்கூடிய ட்ரோன்களும் அனுப்பப்பட்டதான செய்திகளும் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இந்த செய்தியெல்லாம் சொல்லிட்டு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கடந்த காலங்களிலிருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக, பாலஸ்தீன நட்பு நாடாக, பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசி வருகிற நாடாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ரகசியமாக அமைதியான முறையில் இப்படியான ஆயுத விற்பனையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் கண்டித்திருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனத்தினுடைய நண்பர்கள் யார், உண்மையான நண்பர்கள் யார் என்பது தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இவ்வளவு காலமாக எதிர்த்து கொண்டிருந்த ஸ்பெயின், ஐரோப்பிய நாடு ஸ்பெயின் இன்றைக்கு பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. நேரு காலத்திலிருந்து பாலஸ்தீனத்திற்காக பேசி வரக்கூடிய இந்தியா தற்போது ஆயுதங்களை அனுப்பியிருக்கிறது என்கிற அல் ஜசீராவினுடைய இந்த ஆர்டிகல், இந்தியா நேரு காலத்திலிருந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகத்தான் இந்தியா இருக்கிறது என்கிற நிலையில் தற்போது அல் ஜசீராவினுடைய கட்டுரை பிரகாரம் அவர்கள் ஆயுதம் அனுப்பி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடியும்.